யூனியனில் வந்து ஃபோனில் சொல்லிவிட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியுமா? லெட்ரு வரணும்ல. அப்போது லெட்ரு வரணும்னு சொன்னோம்னா லெட்ரு அனுப்பிச்சாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. அதை படித்து பார்த்தோம்னா தெரிச்சு இந்த விஷயமாவே இல்லை, அவங்க வேறு விஷயமா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு தலைவர் சும்மா இருக்காண்டா, அவனை கூப்பிடு, அவன் பேரை போடு உள்ள, அப்போ தான் இவன் பேசுவான் அப்படின்னு வந்துருச்சு. எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. பட் யூனியனுக்கு எனக்கு சம்மந்தம் உண்டு. யூனியனில் நான் தான் தலைவர். இப்போ நான் உண்மையிலேயே எந்த எதுலையாவது தலைவரை வந்து தலைவரே மனமும் வந்து வேற ஆளுங்களை உட்கார வைங்கன்னு சொல்லுவாங்களா? நான் 5 தடவை உட்கார வச்சுருக்கேன். கண்டசாலா சார் பையனை உட்கார வச்சுருக்கேன் முதல்ல, அப்புறம் வீரமணியை உட்கார வச்சுருக்கேன்.
பிரகாஷ். பிரகாஷ்.
ஆமாம், எம்ஏ பிரகாஷை உட்கார வச்சுருக்கேன்.
சாய் ரவி.
இப்போ சாய் ரவின்னு கர்நாடகாவில் நடிச்சிட்டு இருக்காருல்ல, அவரை உட்கார வச்சேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி அது வாய்ஸ் கொடுக்கறதுக்குனால நல்ல டப்பிங் ஆர்டிஸ்ட்.
செல்வராஜ்.
செல்வராஜ் உட்கார வச்சிருக்கேன். அவர் 3 வருஷம் இருந்தார். உங்களுக்கு எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நானே இருக்கணும்னு ஆசைப்பட்டு அப்படி இப்போ கூட சரி வேணாம், இந்த தடவை நிற்க வேணாம், இனிமேல் நிற்க வேணாம்னு நான் நினச்சேன். நினச்சிட்டு இன்னொரு நபர்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் நிற்கிறீங்களான்னு ஒருத்தர் கேட்டிருக்கேன். பட் இப்படி இப்படி ஒரு அக்கப்போர் வந்ததுன்னா இல்லை, நான் இருந்து ஆகணுமோன்னு ஏதோ ஒரு நான் யோசிச்சு வச்சுருக்கேன்.
சபாஷ்.
என்ன முடிவெடுக்க போகிறேன்னு தெரியாது. நான் இருந்தால் தானே உங்களுக்கு ட்ரபிள். அப்போ நான் இருக்கிறது பெட்டர்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு யூனியன் தான் கவலை. என்னை பற்றி பேசுகிறாங்க, என் குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்கன்னா கவலையே கிடையாது. இதை பற்றிலாம் நான் கவலைப்படுறதில்லை. ஏன்னா அதில் ஏதாவது உண்மை இருந்தால் தான் நான் கவலைப்படணும். என் குடும்பத்தை பற்றி இழுத்துருக்காங்க, எங்கள் செக்ரட்டரி குடும்பத்தை பற்றி இழுத்துருக்காங்க, யாருமே அவங்க குடும்பத்தை பற்றி இழுக்கிறாங்க ஈஸியாக. அப்போ தான் கோபம் வரும்னு. எங்களுக்கு இதெல்லாம் கோபமாக இது அக்குப்போரா பேசும்போது என்ன செய்யறது? அநியாயத்துக்கு நாங்கள் வந்து ரொம்ப அமைதியாக நல்ல பிள்ளைங்களாகவும் இருக்க முடியாது. நாங்களும் சொல்லி ஆகணும், எங்கள் விஷயங்களெல்லாம் சொல்லி ஆகணும். அவங்க என்னென்ன பேசியிருக்காங்கன்னு எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஒருவேளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியாது. செக்ரட்டரி பார்த்துருக்காரு, ஒரு சிலதை பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே.
அதனால் அவர் அதாவது இவங்க என் பேரை மறந்துட்டாங்க. இப்போ திடீர்னு சொல்கிறாங்க அவர் தான் மண்டையை உடைச்சு கழுத்து நெருக்கி.